கணபதி துணையுடன் புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் வீடு கட்டுவதற்கு உண்டான வாஸ்து வரைபடத்தை பார்ப்போம். நிகலம் கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள் ஆறு அங்குலம், அகலம் வடக்கு தெற்காக இருபத்தி ரெண்டு அடிகள், மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி மூன்று சதுரடிகள் கொண்ட கிழக்கு திசை தலைவாசல் அமைப்புள்ள வீட்டின் வாஸ்து வரைபடத்தை பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவில் நாம் வந்து அகலம் இருபத்தி ரெண்டு, நீளம் இருபத்தி ஆறு புள்ளி அதாவது இருபத்தி ஆறு அடிகள் புள்ளி ஆறு அங்குலம் அளவுள்ள ஒரு கிழக்கு பார்த்த மனையின் வாஸ்து வரைபடத்தின் வாஸ்து வரைபடம் பார்ப்போம். அதாவது முதல்ல வந்து நம்ம திசைகளை பார்ப்போம். அதாவது வந்து இது வந்து இந்த பக்கம் கிழக்கு திசை, இதற்கு நேர் எதிர் திசை மேற்கு, இது வந்து வடக்கு திசை, இது வந்து தெற்கு திசை. இப்போ வந்து அகலம் அதாவது வடக்கு தெற்காக வடக்கு தெற்காக இருபத்தி ரெண்டு அடிகள், கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு புள்ளி அதாவது இருபத்தி ஆறு அடிகள் புள்ளி ஆறு அங்குலம். அதாவது இது கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடிகள் புள்ளி ஆறு அங்குலம் அளவுள்ள வீட்டின் வாஸ்து வரைபடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி இரண்டு புள்ளி இருபத்தி ஆறு புள்ளி ஆறு அங்குலம் இதுக்கு வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு சதுர அடிகள், ஐநூற்றி எண்பத்தி மூன்று சதுர அடிகள் கொண்ட வீட்டு வரைபடம் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயம் பார்த்தீங்கன்னா கருட ஆயம், கருட ஆயம் இதில் அமைய பெற்றுள்ளது. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளி அவுட்டர் சுவர் வந்து தாய் சுவர்னு பேர் இதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது உள் வந்து அறை, ஒரு கருவறை. இப்போ நம்ம கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய கருவறைன்னு சொல்லுவோம். கருவறை என்றது அதாவது கர்ப்பம், அதாவது ஒரு தாயினுடைய கருவறையில ஒரு குழந்தை வளர்வது போல வசிப்பது போல நாம் இந்த தாய் சோற்றில், அதாவது கருடன், கருடன் யாரு? பெருமாளுடைய வாகனம். அப்போ கருட கர்ப்பம் அர்த்தம். கருடருடைய கர்ப்பத்துக்குள்ள நாம் வசிப்பது போல, அதாவது இது அறை, கருடருடைய கருட பகவானுடைய கர்ப்பத்துக்குள்ள நாம் வசிப்பது போல அர்த்தம். அப்போ கருடர் யாரு? பெருமாளுடைய வாகனம். அப்போ பெருமானுடைய அனுகிரகத்துல நாம எந்த ஒரு நோய் நொடி இல்லாம, எந்த ஒரு கெடுதலும் நம்மளுக்கு நேராம இந்த கர்ப்பம் வந்து கர்ப்பம் வந்து நம்மளுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து ஆயன் அர்த்தம். அதாவது கருட கர்ப்பம், கஜ கர்ப்பம், பசு கர்ப்பம், சிம்ம கர்ப்பம், இந்த நான்கும் சுப கர்ப்பங்கள் நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து இந்த அளவுகள் வந்து நமக்கு கொடுக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. ஏன் இருபத்தி ஆறு சுபந்தான்? ஏன் நான் இருபத்தி ஆறு புள்ளி ஆறு எடுத்தேன்? ஏன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டும் சுபடி, இருபத்தி ஆறும் சுபடி தான். ஆனால் இந்த இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ஆறு என்பது இரண்டு சுபடிகள் சேர்ந்து ஒரு நல்ல கர்ப்பத்தை தராது. அதாவது கருட கர்ப்பம், கருட ஆயம்னு சொல்லலாம், கருட கர்ப்பம், கருட கர்ப்பம்னு சொல்லலாம். இதுதான் முதல் முக்கிய பொருத்தம். அதாவது இந்த நீளம் அகலத்துக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கிய கருட கர்ப்பம்னு பொருத்தம். இதுதான் மிக மிக முக்கிய ஒரு விஷயமாக வாஸ்து அமைப்பில் கூறப்படுகிறது. சரிங்களா? இது வந்து நம்ம இது வந்து நம்ம முக்கியமாக இந்த அமைப்பை நம்ம வந்து இந்த அமைப்போட தான் நம்ம வந்து வீடு கட்டணும். சரிங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி ரெண்டு அடிகள் கிழக்கு மேற்காக. அப்போ இது இதற்கு நேர் எதிர் திசை மேற்கும் இருபத்தி ரெண்டு அடிகள். இப்போ தெற்கு இருபத்தி ஆறு அடிகள், அதாவது கிழக்கு மேற்காக தெற்கு பக்கம் இருபத்தி ஆறு புள்ளி ஆறு அடிகள். அதுக்கு நேர் எதிர் திசை வடக்கும் இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஆறு அடிகள் ஆறு அங்குலம்.
ஓகே, இப்போ வந்து இது வந்து வடகிழக்கு. அப்போது வடகிழக்கு என்பது ஈசான்யம், இது தென்கிழக்கு என்பது அக்னி, இந்த மூலை வந்து அக்னி. தென்மேற்கு நிருதி, நிருதி மூலை. வடமேற்கு வாயு மூலை. இதுதான் வந்து ஓகேங்களா. இப்போ எத்தனை திக்கு வந்துச்சு? கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, ஈசானம், அக்னி, நிருதி, வாயு. இப்போ மொத்தம் ஆறு திசைகள், ஆறு திக்குகள் வந்தது. இப்போ மீதி இருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மையப்பகுதி, அக்னிக்கும் நிருதிக்கும் மையப்பகுதி யமன், யமதிக்கு, யமனுடைய இடம். ஈசானியத்துக்கும் வாயுக்கும் இடையில இருக்கிற இந்த இடம் வந்து குபேரன், குபேர திக்கு. சரிங்களா? பெரும்பாலும் வந்து எல்லா பில்டர்ஸுங்களும் சரி, எல்லா நிறைய ஜோதிடர்களும் தெரியாதவங்கெல்லாம் வந்து நிருதி மூலையை தான் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து உண்மையான குபேர மூலை இந்த வடக்கு பகுதியின் மையப்பகுதியில் தான் வந்து குபேரர் குடியிருப்பது. சரிங்களா? ஒரு வீட்டில் அஷ்டதிக் பாலகர்கள். இப்போ பாருங்க, அஷ்டதிக் பாலகர் கிழக்கெல்லாம் இந்திரன், மேற்கின்றது வருணன். இதுதான் அஷ்டதிக் பாலகர்கள். இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். இதுதான் இவங்களை தான் வந்து நம்ம அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்றது. இப்போ வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது நைட்டு வந்து வாஸ்து பூஜை பண்ணுவாங்க. இப்போது வெளியே வந்து அவுட்டரில் பண்ணுறது. அப்போது இந்த அஷ்டதிக் பாலகர்களை நான் வந்து நம்ம நிலைநிறுத்துறோம். இந்த நம்ம இரவு அந்த பொம்மை எரிப்பாங்க கிரகப்பிரவேசத்துக்கு முன்ன நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த பொம்மை எரிப்பாங்க. அப்போ வந்து இந்த அஷ்டதிக் பாலகர்களுடைய பூஜைகள் செய்த பிறகுதான் அந்த பொம்மையை வந்து வீட்டை சுற்றிட்டு வந்து வீட்டை வீட்டை சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் கொண்டு போய் எரிப்பாங்க. இப்போது சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வீட்டை சுற்றி இடம் விடுறதில்லை. ஏன்னா இந்த அஷ்டதிக் பாலகர்களை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே நம்ம நிறுத்துறோம். இப்போ கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுடைய வாசலுக்கு வெளிப்பக்கமாக ரெண்டு துவார பாலகர்கள் இருப்பாங்க. அப்போது கடவுளுக்கு அவர் பாதுகாப்பாக அவங்க வந்து இருப்பாங்க. அதுபோல் நாம் இங்கே இந்த கருவறையில் இந்த கருட கர்ப்பத்தில் நாம் வசிக்கிற நம்மளுக்கு அஷ்டதிக் பாலகர்களை வந்து நம்ம நிலைநிறுத்தணும்னா அவங்களுடைய பாதுகாப்பு நம்மளுக்கு என்னைக்கு இருக்குன்றது தான் இந்த விதி. ஆனால் இப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டை சுற்றி யாரும் இடம் விடுறதே கிடையாது. ஆனால் பெரும்பாலும் கோயிலுங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கோயில் கட்டினா வீட்டை சுற்றி கோயிலை சுற்றி இடம் விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன் அந்த இடம் விடுறேன்னு சொன்னால் இந்த வாஸ்து பூஜை பண்ணுறதுக்காக தான் வந்து அந்த சாஸ்திரம் வந்து சொல்லுது.
இந்த அஷ்டதிக் பாலகர்களுக்கு பூஜை செய்யணும். அந்த அதுக்காக தான் வந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி வீட்டை சுற்றி வீட்டை சுற்றி வர மாதிரி இடம் இருக்கணும்னு சொல்றது. இந்த அஷ்டதிக் பாலகர்களுக்கு பூஜை செய்வதற்காகத்தான் வீட்டை சுற்றி இடம் விடணும் என்றது சாஸ்திரம். சரி, ஓகே. ஆனால் இப்போ பெரும்பாலும் வந்து யாரும் வீட்டை சுற்றி இடம் விடுறதில்ல. வாஸ்து பூஜையும் யாரும் ஒழுங்காக செய்கிறதும் கிடையாது. அதனுடைய விதியை வந்து எல்லாரும் மறந்துக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ காலப்போக்கில். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி, அது விட்டுருங்க, விட்டுடலாம். இப்போ நான் வரைபடத்துக்கு வருவோம். இப்போது இது இருபத்தி ரெண்டு, இது இருபத்தி ரெண்டு, இது இருபத்தி ஆறு புள்ளி ஆறு, இது இருபத்தி ஆறு புள்ளி ஆறு. இப்போ இது இந்த சுவர் வந்து அவுட்டர் சுவர், வீட்டினுடைய அவுட்டர் சுவர். இப்போ இந்த சுவர் பார்த்தீங்கன்னா இந்த சுவரும் இந்த சுவரும் ஒன்பது அங்குலம். அப்போ இந்த சுவரும் இந்த சுவரும் இந்த சுவரும் ஒன்பது அங்குலம். இந்த சுவரும் இந்த சுவரும் இது ஒன்பது அங்குல சுவராக அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அவுட்டர் சுவர் ஒன்பது அங்குல சுவராக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நிலவாசல் வைக்கிற இடம். இது வந்து நிலவாசல் அமைக்கிற ஒரு இடம். அப்ப அது வந்து இந்த ஒரு சுவரும் நம்ம ஒன்பது அங்குல சுவராகத்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது போர்டிகோ, இது போர்டிகோ. அப்போ தலைவாசலுக்கு போர்டிகோவுக்கும் இந்த இந்த பகுதி பார்த்தீங்கன்னா கேட் கேட் அமைக்கிற ஒரு இடம். இது நிலவாசல். சரிங்களா? இது நிலவாசல். இது ஒரு மூணு அடி மூணு அடியில் நம்ம வந்து மெயின் டோர் அமைச்சிக்கலாம். இரட்டை கதவு அமைப்பிலோ அல்லது ஒற்றைப்படை அமைப்பிலோ, ஒற்றை ஒற்றை கதவு அமைப்பிலோ நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த போல நீங்கள் அமைச்சிக்கலாம். இந்த சுவரும் இந்த இந்த மையத்தினுடைய சுவரும் ஒன்பது அங்குல சுவர். சரிங்களா? இது முக்கியமாக நாம் வந்து அமைக்க வேண்டிய சுவர்கள். இப்போ இது போர்டிகோ, இது படி. அதாவது இப்படி ஏறி இந்த திசையில ஏறி இந்த வழியா நம்ம வந்து முதல் மாடிக்கு செல்லும் விதமாக நாம் வந்து படி அமைப்பு அமைச்சுக்கணும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டிகோ, இந்த படிகுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு அடி, அதாவது ஆறு அடி அமைப்பு அகலத்தில் நீங்கள் வந்து அமைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது அதாவது வந்து இது சமையல் அறை, இது சமையல் அறை, இது படுக்கை அறை.
அதாவது தென்மேற்கு தென்மேற்கு மூலை படுக்கை அறை, வடகிழக்கு தென்கிழக்கு மூலை அக்னி மூலை, அது சமையல் அறை. சரிங்களா? இப்போ சமையல் அறை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது ஒன்பது அங்குலம், இது ஒன்பது அங்குலம், இது ஒன்பது அங்குலம், இது ஆறு அடி. நம்மளுக்கு வந்து மொத்தம் இந்த சுவர்களோட மொத்தம் நம்மளுக்கு வந்து இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஆறு அடி ஆறு அங்குலம் நமக்கு வரணும். அதுக்கு வந்து நம்ம வந்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உள்ளளவு இது வந்து நீங்க வந்து ஒரு நாலரை சுவர், நாலரை சுவர் அது பூசு வேலை பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ஆறு அங்குலம் சுவரா உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ படுக்கை அறை பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காக, அதாவது படுக்கை அறை பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் கிழக்கு மேற்காக பத்து புள்ளி ஆறு அங்குலம், பத்தடி ஆறு அங்குலம் அளவுல உள்ளமைப்பு. இது வந்து உள்ளமைப்பு, சுவர் போக உள்ளமைப்பு அளவு. அதே வந்து தெற்கு மே வடக்கு தெற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி ஆறு அங்குலம், ஒன்பது அடி ஒன்பது அடி ஆறு அங்குலம் உள்ளளவு. இப்போ உங்க ஒன்பது அங்குலம் சுவர் போயிடுச்சு, இங்கே போயாச்சு, இந்த ஒன்பது அங்குலம் சுவரும் வந்தாச்சு. மீதி வந்து நம்மளுக்கு வந்து வடக்கு தெற்காக ஒன்பது அடி ஆறு அங்குலமும் கிழக்கு மேற்காக பத்தடி ஆறு அங்குலமும் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் கிடைக்கும். அதே போல சமையல் அறை பார்த்தீங்கன்னா இதே அளவு தான், அதாவது வடக்கு தெற்காக இந்த அளவு தான் இங்கேயும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ வந்து ஒன்பது அடி ஆறு அங்குலம் இந்த அளவு. இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஏழு அடி மூணு அங்குலம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அளவெல்லாம் வந்தாச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காக ஏழு அடி மூன்று அங்குலம், சமய வடக்கு தெற்காக ஒன்பது அடி ஆறு அங்குலம். இப்போ பாருங்க, இது ஒன்பது அங்குல சுவர், இது வந்து இந்த நிலவாசல் நிற்கிற ஒரு சுவர், இது ஒன்பது அங்குல சுவர், இது ஆறு அங்குல சுவராக மாறும். அதாவது நாலு சுவர் கட்டு வேலை செஞ்சால் ஆறு அங்குல சுவராக மாறும். இது ஒன்பது அங்குல சுவர். நம்ம கணக்குக்காக வந்து நம்ம கால் அரை அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம், கால் அரை முக்கால்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இதை வந்து படி உள்ளளவு வந்து ஆறு அடி, சமையல் அறை உள்ளளவு உள்ளளவு வந்து கிழக்கு மேற்கா ஏழு அடி மூன்று அங்குலம், படுக்கை அறை பத்தடி ஆறு அங்குலம். இதுதான் அளவுகள். சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இதுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நம்ம சௌகரியப்படி இந்த பக்கம்தான் வரணும். சப்போஸ் உங்களுக்கு சௌகரியப்படாத விதத்தில் நீங்கள் வந்து இந்த அமைப்பில் வந்து நீங்கள் கதவு அமைப்பு அமைச்சிங்கன்னா இந்த சோத்துக்கு வந்து நிற்கும், உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அதே போல் இது வந்து சமையல் மேடை, சமையல் மேடை, கிழக்கு பார்த்த கிழக்கு பார்த்து சமைக்கிற ஒரு சமையல் மேடை அமைப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து கதவு வந்து நீங்கள் வேணும்னா அமைச்சிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த திசையில் வந்து இந்த பக்கம், அதாவது இந்த வலது பக்கம் நுழையும் போது, சமையல் ரூமுக்கு நுழையும் போது வலது பக்கமாக நம்ம வந்து சமையல் அமைப்பு நம்ம வந்து செட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா இதே அளவு தான் வரும், இதே ஆறு அடி தான் நம்மளுக்கு உள்ளளவாக கிடைக்கும். இப்போது இந்த இப்போ வந்து சமையல் ரூம், அதாவது சிங்கிள் பெட்ரூம் வாஸ்து அமைப்பு. இப்போ வந்து இது வந்து படுக்கை, இது சமையல், பூஜை அறை நம்ம பார்க்கணும். பூஜை அறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல அமைக்கணும். அதாவது கிழக்கு பார்த்த பூஜை அறையை நாம் வந்து இந்த இடத்துல அமைச்சுக்கணும். இது வந்து இப்போ பாருங்கள், இது ஒன்பது அங்குலம். இப்போ இது வந்து மொத்தம் நம்ம வந்து இருபத்தி ரெண்டு அடி அகலம் வடக்கு தெற்காக. அப்போது ஒன்பது அங்குலம் சோறு போயாச்சு. இங்கே இடையில அதாவது ஹாலுக்கும் ரூமுக்கும் சமையல் ரூம் படுக்கை அறைக்கும் இதெல்லாம் சேர்த்து வந்து சரிசமமாக ப பிரித்தோம்னு சொன்னால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஹாலாக வரும். இது ஒன்பது அங்குலம், இது ஒன்பது அங்குலம். மீதி வந்து இதில் வந்து ஒன்பது அடி ஆறு அங்குலமாக போயிருக்கு படுக்கை அறை. மீதி வந்து நம்மளுக்கு வந்து இங்கே பத்தடி மூணு அங்குலமாக நம்மளுக்கு இந்த பகுதி கிடைக்கும் ஹால். இது வரவேற்பு அறை, வரவேற்பு அறை, அதாவது பத்தடி மூன்று அங்குலம் கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது வந்து நீங்கள் பூஜை அறையாக பூஜை கபோர்டு அமைப்பு அமைப்பாக நீங்கள் வந்து சரிபாதி இந்த பத்தடி மூன்று அங்குலத்தில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இந்த பக்கம்தான் வரணும். என்ன வாசக்காலுக்கு நேராக பூஜை அறை அமைப்பு இருப்பது மிகவும் சிறப்பு. இது வந்து ஒரு கபோர்டு அமைப்பாக நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். கபோர்டு இது ஒரு அடி ஒரு அடி அளவில் வந்து நீங்கள் கபோர்டு அமைப்பாக நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போது ஹாலுடைய மொத்த அளவு நம்ம பார்ப்போம். இப்போ நான் வந்து வடக்கு தெற்காக பத்தடி மூன்று அங்குலம் சொல்லியிருக்கேன். வடக்கு தெற்காக பத்தடி மூன்று அங்குலம். இது வந்து வடக்கு தெற்காக ஹால் பத்து புள்ளி மூன்று. ஓகேங்களா? இப்போ கிழக்கு மேற்காக ஹால் வந்து உங்களுக்கு இது ஒரு அடி போச்சுன்னா கபோர்டுக்கு மீதி வந்து உங்களுக்கு பதினேழு அடி மூன்று அங்குலமாக பதினேழு அடி மூன்று அங்குலமாக உங்களுக்கு ஹால் கிடைக்கும். அதாவது வரவேற்பறை. ஓகே, இதுதான் வந்து வீட்டினுடைய வரைபடம். இப்போ வந்து ஹால் ஹால் ஓகே, போர்டிகோ, படி, சமையல், படுக்கை அறை, பூஜை, கபோர்டு, பெட்ரூம், சமையல் ரூம் எல்லாமே இருக்குது. இப்போ கழிவறை கழிவறை நம்ம எந்த இடம் அமைக்கலாம்? இருக்கிற இடம் வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு வீடு வந்து நான் வந்து மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் நான் அமைச்சிருக்கேன், சிங்கிள் பெட்ரூம். உங்களுக்கு மன பெருசாக இருந்ததுன்னா இந்த பக்கம் வெளிப்பக்கமாக கழிவறை தேவைப்படுறவங்க இந்த பக்கம் கழிவறை அமைச்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே குழி அமைச்சிக்கலாம். இல்லை இந்த பக்கம் வடக்கு பக்கம் இருந்ததுன்னா இந்த வாயு மூலையில் நீங்கள் வந்து இங்கே வந்து கழிவறை அறை அமைத்து இதற்கு முன்பக்கம் வந்து கழிவு நீர் தொட்டும் செப்டிக் டேங்க் தொட்டியும் நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு இட வசதி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த படிக்கு கீழே இந்த இடத்துல நீங்கள் டாய்லெட் போட்டுக்கலாம். டாய்லெட் போட்டுட்டு இதுக்கு இணைப்பு குழியை வந்து இந்த அக்னி மூலையில் இந்த இடத்துல ஒரு குழியும் இந்த இடத்துல ஒரு குழியும் நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். அதாவது கழிவுநீர் கழிவுநீர் செப்டிக் டேங்க் ரெண்டுமே வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம், தனித்தனியாகவும் அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாசல் அமைப்பு பார்த்தீங்கன்னா மூணு அடி, அதாவது ஒன்பது அங்குல சுவர், இங்கே ஒரு ஒன்பது அங்குல சுவர், இடையில எடை இடைப்பட்ட இடம் வந்து ஒன்பது அடி ஆறு அங்குலம். அது போக இங்கே மூன்று அடி நீங்கள் வந்து மெயின் டோர் அமைச்சிட்டு அங்கேருந்து இது மீதி இடம் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? பத்தடி பத்தடி மூன்று அங்குலத்தில் மூணு அடி போனால் இந்த ஏழு அடி, இது வந்து ஏழு அடி மூன்று அங்குலம் உங்களுக்கு கிடைக்கும், சுவர் கிடைக்கும். ஓகே, இப்போது எல்லா அளவுகளும் வந்து உங்களுக்கு அமைச்சு காமிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது கபோர்டு அமைப்பு. ஓகேங்களா? கபோர்டு அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல லேப்ட் பார்த்துருவோம். லேப்ட் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ரூமில் உங்களுக்கு லேப்ட் தேவைப்படும் பட்சத்தில் இந்த திசையில் நீங்கள் வந்து லேப்ட் அமைச்சிக்கலாம். இல்லை எங் எங்களுக்கு வந்து ரெண்டு பக்கம் தேவைன்னு சொன்னால் இந்த பக்கம் நீங்கள் வந்து பரண் அமைச்சிக்கலாம். பரண் என்பது லேப்ட். சரிங்களா? இந்த பக்கம் அமைச்சிக்கலாம். படுக்கை அறையில் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அதே போல் தான் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து லேப்ட், அதாவது தெற்கு உள்ள வீட்டுக்கு உள்ள அறைக்கு உள்ளே போனீங்கன்னா அதுக்கு வந்து தெற்கு திசையிலையும் மேற்கு திசையிலையும் நீங்கள் வந்து பரண் கபோர்டு லேப்ட் அமைச்சிக்கலாம். உங்களுக்கு கபோர்டு வேணும்னா இதே திசையில் நீங்கள் வந்து சப்போஸ் இந்த அக்னி மூலையை இந்த இடத்துலையும் கபோர்டு அமைக்கலாம், இந்த இடத்துலையும் கபோர்டு அமைக்கலாம். இந்த லேப்ட் மேலே போயிடும், கீழே வந்து நீங்கள் கபோர்டு அமைச்சிக்கலாம். சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல நீங்கள் கபோர்டு அமைச்சிக்கலாம். பீரோ வந்து இந்த இடத்துல வந்துடும். இதுதான் வந்து நிருதி மூலை. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து மேற்கு பார்த்து திறக்கிற மாதிரி பீரோவை நீங்கள் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து கட்டில் போ கட்டில் போ போட்டுக்கலாம். அதாவது தலை வந்து இந்த பக்கம் இருக்கணும், மேற்கு திசையில், கால் வந்து கிழக்கு திசையை நீட்டிக்கிட்ட மாதிரி உங்களுடைய அமைப்பு இருக்கணும். சரிங்களா? இதுதான் இருக்கணும்.
அதுதான். இப்போ வந்து நம்ம வந்து கபோர்டும் லேப்டாப்பும் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஜன்னல் அமைப்பு நம்ம பார்ப்போம். இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா சமையல் ரூம் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த இடத்துல ஒரு ஜன்னல், பெட்ரூமில் உங்களுக்கு ஜன்னல் தேவைப்படும் பட்சத்தில் இந்த இடத்துல ஒரு ஜன்னல், அதுக்கப்புறம் போர்ட்டிகோ, போர்ட்டிகோவில் இந்த பகுதியில் ஒரு ஜன்னல், அதுக்கப்புறம் சமையல் ரூமில் வந்து இந்த இடத்துல வாஷ் பேஷன் வரும். இந்த வாஷ் பேஷனுக்கு இந்த இந்த அதாவது இந்த சமையல் ரூமுக்கு வடமேற்கு மூலையில், சமையல் ரூமுக்கு வடமேற்கு மூலையில் இந்த இடத்துல ஒரு ஜன்னல். அதுக்கப்புறம் ஹாலில் வந்து வடக்கு திசையில் இந்த இடத்துல இந்த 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 சமையல் ரூமுக்கு நேராக இந்த இடத்துல ஒரு ஒரு விண்டோ, இந்த பெட்ரூமுக்கு வாசலுக்கு நேராக இங்கே ஒரு விண்டோ ஜன்னல். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஜன்னல் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ ரெட்டைப்படை அமைப்பில் உங்களுக்கு எது தேவையோ அதை யூஸ் பண்ணிவிட்டு, இல்லை ஒன்று ரெண்டு கட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஆறும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து அதாவது நான் கொஞ்சம் விளக்கமாக பார்த்துருவோம். அதாவது நிகலம், அதாவது அகலம், அகலம் இருபத்தி ரெண்டு, நிகலம் இருபத்தி ஆறு அடி புள்ளி ஆறு அங்குலம் அளவு கொண்ட கிழக்கு திசை தலைவாசல் உள்ள வீட்டின் வாஸ்து வரைபடம். இதற்கு வந்து ஐநூத்தி எண்பத்தி மூணு சதுரடிகள். இது வந்து கருட ஆயத்துல அமைய பெற்றிருக்கு. கருடா என்பது கரு கருட பகவானுடைய வயிற்றுக்குள்ள நாம வசிப்பது போல அர்த்தம். அதாவது கருட கர்ப்பம். இது வந்து தாய் சுவர், நாம் உள்ள வசிக்கிறோம். அப்போ எந்த தெய்வத்தினுடைய பாதுகாப்புல நாம வசிக்கிறோம்னு சொ சொன்னா பெருமாளுடைய பாதுகாப்புல நாம வசிக்கிறோம்னு சொல்றோம். அதுதான் அர்த்தம். சரிங்களா? பெருமாளுடைய பாதுகாப்புல நாம வசிப்பதாக அர்த்தம். அதுதான் வந்து தெய்வாம்சம் கொண்ட வீடு. இந்த அமைப்புன்றது மிக மிக முக்கியமா இருக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்காக இருபத்தி கிழக்கு மேற்காக இருபத்தி ஆறு அடி புள்ளி ஆறு அங்குலம், வடக்கு தெற்காக இருபத்தி ரெண்டு அடிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா தாய், இது சுவர், தாய் சுவர், அவுட்டர் சுவர். இது வந்து ஒன்பது அங்குலம், இது ஒன்பது அங்குலம், இது ஒன்பது அங்குலம், இது ஒன்பது அங்குலம், இதுவும் ஒன்பது அங்குலம். இந்த நிலவாசல் நிற்கிற அந்த சுவர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்பது அங்குலம், இதுவும் ஒன்பது அங்குலம். சரிங்களா? இந்த நிலவாசல் வந்து இது மூணு அடி அகலத்தில் நீங்கள் மூணு அடி அகலம், ஆறு அடி, ஆறு அடி, ஏழு அடி உயரத்தில் நீங்கள் அமைச்சிக்கலாம். இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி. இது இது வந்து நிற்கிற ஒரு பகுதி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவர், அதாவது ஹாலுக்கும் சமையல் ரூம் படுக்கை அறைக்கு இடைப்பட்ட அந்த சுவரும் உங்களுக்கு வந்து ஒன்பது அங்குலம் ஒன்பது அங்குல சுவர். இந்த சமையல் ரூமுக்கும் படுக்கை அறைக்கும் ஆறு அங்குல சுவர், அதாவது நாலரை சுவர் கட்டினா நீங்கள் அது வந்து பூசு வேலை பண்ணும்போது உங்களுக்கு ஆறு அங்குலமாக கிடைச்சிரும். இது ஸ்டேர் கேஸ் படி படிவ அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி அளவுள்ள படி படி அமைப்பு. சமையல் பார்த்தீங்கன்னா அதாவது கிழக்கு மேற்காக ஏழு அடி மூன்று அங்குலம், படுக்கை அறை பத்தடி ஆறு அங்குலம். அதே போல் படுக்கை அறை வடக்கு தெற்காக ஒன்பது அடி ஆறு அங்குலம், சமையல் ரூமும் ஒன்பது அடி ஆறு அங்குலம், படி அமைப்பும் ஒன்பது அடி ஆறு அங்குலத்தில் உங்களுக்கு கிடைச்சிரும். இது வந்து சமையல் மேடை வந்து இது சமையல் மேடை. இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு அடிக்கு ஏழு அடி மூன்று அங்குலம், ஒன்பது அடி ஆறு அங்குலம். இது பத்து அடி ஆறு அங்குலம், ஒன்பது அடி ஆறு அங்குலம். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு தெற்காக பத்தடி மூன்று அங்குலம், கிழக்கு மேற்காக பதினேழு மூன்று அங்குலம் கிடைக்கும். இந்த இடம் வந்து பூஜை அறை, பூஜை கபோர்டு அமைப்பில் அமைச்சிருக்கோம். இங்கே வந்து அதாவது இது பத்தடி மூன்று அங்குலம், சரிங்களா? ஹாலினுடைய வடக்கு தெற்காக உள்ள அளவு பத்தடி மூன்று அங்குலத்தில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அந்த அளவு வந்து இந்த மெயின் டோருக்கு நேராக பூஜை அமைப்பும், இல்லை இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து பூஜை அமைப்பும் அமைச்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல பூஜை அறை அமைக்கும் பட்சத்தில் இங்கே விண்டோ கண்டிப்பாக வரணும், சரிங்களா? அப்போது வந்து இந்த இடத்துலையும் பூஜை அமைப்பு இல்லை இந்த இடத்துலையும் பூஜை அமைப்பு நீங்கள் மாற்றிக்கலாம். கபோர்டு அமைப்பும் உங்களுக்கு சௌகரியப்பட்ட போல் நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு அடி போயிடும். மீதி பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி மூன்று அங்குலம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரவேற்பறை. இந்த மெயின் டோருக்கு அடுத்து இந்த இடம் வந்து உங்களுக்கு ஏழு அடி மூன்று அங்குலம் கிடைக்கும். இது வந்து ஆறு அடி போர்ட்டிகோ, ஓகேங்களா? இது வந்து லேப்ட் வந்து இந்த பகுதியில் சமையல் ரூமுக்கு தெற்கு மேற்குலேயும் படுக்கை அறைக்கு தெற்கு மேற்குலேயும் நீங்கள் வந்து லேப்ட் அமைப்பு அமைக்கலாம். ஜன்னல் ஜன்னல் கொடுத்துருக்கேன். ஒரு அதாவது சமையல் ரூமுக்கு ஒரு ஜன்னல் வந்து படுக்கை அறைக்கும் ஒரு ஜன்னல், சமையல் ரூமுக்கு கிழக்கு பக்கம் ஒரு ஜன்னல். ஹாலில் வந்து ஹாலில் பார்த்தீங்கன்னா வட வடக்கு அதாவது கிழக்கு பக்கம் ஒரு ஒரு விண்டோவும், வடக்கு பக்கம் வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விண்டோவும் நான் கொடுத்துருக்கேன். டாய்லெட் அமைப்பு வந்து இது வீட்டுக்குள்ளே கழிவறையை வந்து அமைப்பு வந்து இணைப்பு கழிவறையாக நம்ம வந்து அமைக்கிறது சிரமம் சிரமம் இட வசதி நெருக்கடி ஆயிரும். அதனால் வந்து உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் உங்களுக்கு வெளியே இட வசதி இருந்தால் அக்னி மூலையிலையும் இல்லை வந்து வாயு மூலையிலையும் வடமேற்கு மூலையிலையும் நீங்கள் ரூம் அமைப்பு அமைத்து கழிவறை வீட்டுக்கு வெளிப்பக்கமாக நீங்கள் அமைச்சிக்கலாம். அதுக்கு பக்கத்திலே குழி அமைப்பும் நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு இட வசதி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து படிக்கு கீழே இனி டாய்லெட்டும் கழி பாத்ரூம் அமைப்பும் நீங்கள் வந்து ஏற்படுத்திட்டு அதுக்கு இந்த வெளிப்பக்கத்தில் உங்களுக்கு இட வசதி இருக்கும் பட்சத்தில் குழி அமைப்பும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு கீழே தான் வந்து நீங்கள் ஒரு குழி அமைப்பு நீங்கள் வந்து டாய்லெட்டுக்கும் செப்டிக்குக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும், ஓகேங்களா? இதுதான் வந்து கிழக்கு பார்த்த ஐநூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடி கொண்ட கிழக்கு பார்த்த தலைவாசல் கொண்ட வீட்டின் வாஸ்து வரைபடம்.
அடுத்த பதிவில் இதே அளவுகளில் வடக்கு திசை தலைவாசல் அமைப்புள்ள வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்ப்போம்.